சூலூர் அருகே பாப்பம்பட்டி பிரிவில் உள்ள நானா யோகா சென்டரில் பயிலும் மாணவர்கள் A P J Abdul Kalam book of world record புத்தகத்தில் இடம் பிடிக்கும் வகையில் ஒரு சாதனையை இன்று நிகழ்த்தினர். இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருபத்தி ஐந்து நிமிடங்களில் இருபத்தி ஐந்து யோகாசனங்களை தொடர்ந்து செய்து சாதனை படைத்தனர். பத்மஸ்ரீ விருது பெற்ற நானம்மாளின் குடும்பம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. யோகா பயிற்சி மூலம் உடல் நலம், மனநலம் மேம்படுவதுடன் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது என மாணவர்கள் தெரிவித்தனர். பத்மஸ்ரீ நானம்மாளின் மகன் பாலகிருஷ்ணன் நிகழ்வில் பேசுகையில், யோகா மையங்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் அதிகரிக்க வேண்டும் என்றும் யோகா பல நன்மைகளை அளிக்கிறது என்றும் கூறினார். சாதனையை நிகழ்த்திய மாணவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
குட் ஈவினிங், என் பேர் சந்தோஷ். நான் வந்துட்டு இங்கே நானா யோகா சென்டரில் நான் ஒரு த்ரீ இயர்ஸாக யோகா ஸ்டூடெண்ட்டாக பண்ணுறேன். இப்போ நாங்கள் பண்ண வேர்ல்டு ரெக்கார்ட் வந்துட்டு ஏபிஜே அப்துல் கலாம் வேர்ல்டு ரெக்கார்டில் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் Asanas பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் எல்லா குரூப்பாக சேர்ந்து பண்ணது தான் இது. ஃபஸ்ட்டு ஒரு முயற்சியாக கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுக்காக எடுத்துகிட்டு போயிருக்கோம். இனி மேலும் மேலும் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் அடுத்த லெவலுக்கு.
அது சரியாயிடும். பத்மஸ்ரீ நானம்மாள் ரெண்டு ஜனாதிபதி கிட்ட ரெண்டு பிரைம் மினிஸ்டர்கிட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. பத்மஸ்ரீ நானம்மாள் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த பத்மஸ்ரீ நானம்மாளுடைய பையன்தான் நான். இவர் வந்து எங்கள் பேரன், புரியுங்களா? பேரன், பேத்தி, கொள்ளு பேத்தி எல்லாருமே யோகா டீச்சர் தான். குடும்பத்தில் எழுபத்தி ரெண்டு பேர் யோகா டீ இவர் ஒய்ஃபும் யோகா டீச்சர் தான். அவங்களும் ஒரு ஸ்கூலில் யோகா டீச்சராக இருக்காங்க. எல்லோரும் எங்கள் அக்கா, தங்கச்சி, எங்கள் வீட்டில் எல்லாருமே யோகா டீச்சர். அது அம்மாவுடைய கனவு அப்படி. சரிங்களா? ஒரு விஷயம் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நிறையா டாஸ்மார்க் கடை இருக்குது, இதை குறை சொல்கிறதுக்காக சொல்ல, அதை விட அதிகமான யோகா சென்டர் வர கொண்டு வரணுங்கிறதே அம்மா எங்கள் அம்மாவுடைய கனவு. அது மாதிரி எங்கள் அம்மாவோட நூ அம்மாவோட அம்மா எங்கள் பாட்டி நூற்றி ஏழு வயசு வாழ்ந்தாங்க. அவங்களும் பரம்பரை பரம்பரையாக யோகா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போ அவங்களும் கடைசி வரைக்கும் அந்த நூற்றி ஏழு வயசுலேயும் அவங்க வேலையை அவங்க செஞ்சாங்க. கண் பார்வை நல்லா இருந்து, காது நல்லா கேட்டுச்சு, மெமரி பவர் நல்லா இருந்ததுன்னா அது காரணம் யோகா தான். எல்லாமே சுகப்பிரசவம், இதுக்கு காரணம் யோகா. இன்றைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வந்து நிறையா கரு உருவாக்கல் மையம் வந்துருச்சு. நேற்று, இன்று, நாளை. நேற்று பார்த்திங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலம் ஏழு குழந்தை எட்டு குழந்தை ஈஸியாக பிறந்தாங்க இல்லையா, நார்மல் இல்லை. இன்றைக்கி வந்து சி மெல்ல மெல்ல சிசேரியா மாறுது. ஏன்னா உடல் பயிற்சி இல்லை. இந்த ஆசனங்களை பண்ணும்போதுனா பட்டர்ஃப்ளை ஆசனா, உஷ்டாசனா, சக்கராசனம் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நல்லா அதை தான் இந்த குழந்தைங்க இன்றைக்கி பண்ணாங்க. அது கப்பு வாங்குறது மட்டும் இல்லை, வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணுறது மட்டும் இல்லை, அவங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தானே.